தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய ஆனந்த ஞானம் ஐநூறு, His sovereign wisdom five hundred என்கிற தலைப்புக்காக நான் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அது அவருடைய கிருபை, கிருபை, கிருபை. இன்றைக்கு அந்த ஐநூறு அவருடைய அனந்த ஞானம் என்கிற சீரீஸில் மூன்றாவது சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார். எதிரிக்கு மேலாக எழும்பு. ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை நான் உங்களோடு சேர்ந்து தேவனுடைய ஆவியானவரிடத்திலிருந்து நான் கற்றுக்கொள்ளப் போகிறேன். அங்கே ஏசாயா அறுபது ஒன்றில் இருக்கு பாருங்க, எழும்பி பிரகாசி. Isaiah sixty verses one and two. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. தீர்க்க தரிசனமாக இன்றைய சபைக்கு தேவனுடைய ஆவியானவர் ஏசாயா மூலமாக உரைக்கிறது என்னவென்றால், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இரண்டாவது வசனம், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் ஒளி வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருங்க எதிரி? எது இருள்? இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடலப்பா. அப்படி என்றால் என்ன பொருள்? உலகத்துல தேவனுடைய நாமத்தை அறியாத அத்தனை பேரும் அத்தனை பிரச்சனையோடு வாழலாம். குழந்தை இல்லாமல் வாழலாம், திருமணமாகாமல் வாழலாம், குழப்பத்தோடு வாழலாம், பாவத்தோடு வாழலாம். சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொண்டே இருக்கிறதுனால இவைகள் எதுவுமே உங்களை தொடர முடியாது. தலைப்பு என்ன? எதிரிக்கு மேலாக எழும்பு. தரித்திரம் ஒரு எதிரி, ரைட்? பசி ஒரு எதிரி, பட்டினி ஒரு எதிரி, குழப்பம், பயம், பற்றாக்குறை, பாவம், குழந்தை இல்லாமை, விரக்தி, சோர்வு, விபத்து, இவர்கள் எல்லாமே எதிரி, எதிரி, எதிரி. இன்னைக்கு எகிரி அடிக்க போறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அருமையானவர்களே, இவைகள் எல்லாவற்றையும் ஜெயிப்பது தேவனுடைய கரத்திலே இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகளே, தெய்வ மகனே, இந்த பிரச்சனை எல்லாவற்றிலிருந்தும் நீ வெற்றி காண முடியும். உன் உன்னால வெற்றி காண முடியும். பிரச்சனை தேவனிடத்திலும் இல்லை.
பிசாசிடத்திலையும் இல்லை, உன்னிடத்திலையும் இல்லை, சூழ்நிலை இடத்திலையும் இல்லை. எப்படி அங்கிள் சொல்றீங்க, என்னிடத்துல பிரச்சனை இல்லையா? இல்லை, உன்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? உன்னுடைய அறியாமையாகிய பிரச்சனை தான். அந்த ஒன்று தான் பிரச்சனை. கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு மூன்று நாலு ஸ்டெப் நான் சொல்றேன் பாருங்களேன். ரைட்? சத்தியத்தை சரியாக நீங்கள் அறிய வேண்டும். அது இப்படி வச்சுக்கிடுவோம். பிஇ படிக்கிறீங்க, இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, அல்லது மெடிக்கல் காலேஜ் படிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் இயர் என்ன தெரியுமா? சத்தியத்தை சரியாக அறிவது. அது என்ன ப்ரொடியூஸ் பண்ணும் தெரியுமா? அந்த அறிவு, சத்தியமாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சரியாக அறிகிற அறிவு என்ன செய்யும் என்றால் உங்களுடைய விசுவாசம் பெருகும். ரைட்? உங்கள் விசுவாசம் பெருகும் பொழுது உங்களுடைய இளைப்பாறுதல் பெருகும். உங்கள் இளைப்பாறுதல் பெருகும் பொழுது நீங்கள் அற்புதமான வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ளுவீர்கள். எந்த எதிரியும் பக்கத்தில் வர முடியாது. பல சான்றுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஓ, thank you master. இந்த எதிரி தனக்கு உரியவன் அல்ல எனும் சத்தியத்தை அறிந்த அத்தனை பேரும் எகிரி எழுந்தாங்கங்க. ஒரு பத்து உதாரணம் பார்ப்போமா? பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் எதிர் சூழ்நிலைக்கு மேலாக எழும்பி அந்த பிசாச ஓட ஓட விரட்டுற பல சான்றுகள் வேதத்தில் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் பாருங்க, பஞ்சம் ஒரு எதிரி, ரைட்? எகிப்தில் ஒரு பெரிய பஞ்சம். வாய் வாய்ப்பு யாருக்கு வருது? கைதிக்கு வருதுங்க. பார்வோன் ராஜா யாரை தேடுறான்? ஒரு சிறை கைதி, ஒரு அடிமை, பள்ளிக்கூடத்துக்கே போகாதவன். அதுதாங்க அவருடைய ஆனந்த ஞானம். தள்ளப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டு நினைக்கிறல்ல, அங்கிள் என்னால் பாவத்திலிருந்து வெளியே வர முடியல, எனவே எங்கள் வீட்டில் யாரும் என்னை மதிக்கிறதில்ல, என் மனைவியும் என்னை மதிக்கிறதில்ல, என்னாலையும் இந்த தவறான தொடர்பிலிருந்து வெளியே வர முடியவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, உனக்கு இன்றைக்கு ஒரு விடுதலையின் நாள். சான்ஸே கிடையாதுங்க. பெரிய பஞ்சம் வரப்போகுது எகிப்து தேசத்தில். அங்கே வந்தான் பாருங்க, யாரு? அடிமை, சிறை கைது வந்தான், தீர்வளிச்சான் பாருங்க. யாரு? யோசேப்பு. அவ யாரு? தள்ளப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், சொந்த சகோதரராலே விலைக்கு விற்கப்பட்டவன், அநியாயமாக குற்றச்சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் அடைப்பட்டு கிடந்தவன் எதிர் எழும்புறாங்க. எதிரிக்கு மேலாக எழும்பினான். பஞ்சமாகிய எதிரிக்கு மேலாக எழும்பினான். இரண்டாவது பாருங்கள், பட்டினி. எந்த அளவுக்கு பட்டினி? வழியே இல்லையா. சமாரியாவை சுற்றி சத்துருக்கள் என்ன செஞ்சிட்டாங்க? போக்குவரத்து இல்லாத அளவுக்கு, தானியங்கள் உள்ளே வர முடியாத அளவுக்கு சூழ்ந்து கொண்டாங்க. சூழ்நிலை என்ன ஆயிற்று? குழந்தைகளை அறுத்து சாப்பிடுகிற சூழ்நிலை.
இந்த எதிரி இஸ்ரவேலர்களுக்கு உரியது அல்ல என்ற சத்தியத்தை அறிந்த எலியா எலிசா வந்தான் பாருங்க. அதான் மேட்ரு. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் எந்த எதிரியையும் தேடி காணவே மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து அந்த பிரச்சனையை கொண்டு வருகிற சத்துருவாகிய பிசாசு உன்கிட்டயே வரமாட்டான். It is our experience. It was the experience of Elijah. Hallelujah. எலியாவுடைய அனுபவம் தாங்க, எலிசாவுடைய அனுபவம் தான். எது? எந்த எதிரியும் என்ன தொட முடியாது, இந்த பட்டினியும் என்ன தொடர முடியாது, என்னுடைய ஜனங்களை தொடர முடியாது. நாளைக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காதுப்பா. ரைட்? எதிரிக்கு மேலாக எழும்பினவன் எலிசா, அப்படிதான் பேசுவான். மூன்றாவது பார்ப்போமா? இருள் எதிரியை போல வந்துட்டான். எவ்வளோ பெரிய மேட்டர், எவ்வளோ பெரிய மேட்டர். அருமையான தேவர்களே, அவனுக்கு தேவன் என்கிற அந்தஸ்து இல்லையே யோசுவாவுக்கு. தேவ சாயலையும் இழந்து விட்டானே. நம்முடைய முதல் பெற்றோர் முட்டாள்தனமாக தேவ சாயல், தேவ ரூப, தேவர்களைப் போல இருந்தார்களே. அந்த ஸ்டேட்டஸை இழந்த நிலையில யோசுவாவுக்கு அந்த அளவுக்கு தைரியம் எப்படிங்க வந்தது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பேசுறான், சூரியன் இங்க நில்லுப்பா, எனக்கு வெற்றி கிடைக்கும் வரைக்கும் சந்திரன் ரெண்டு ரெண்டு பேரும் இங்க நில்லுங்க, I need light. எதிரியாகிய அந்த இருளை ஓட ஓட விரட்டணுமே யோசுவா. மூன்றாவது பாருங்கள், வயது மூப்பு ஒரு என்னது எதிரி. ரைட்? வந்தா பாருங்க ஒருத்தன் எண்பத்தஞ்சு வயசு காலேபு தூள் கிளப்புறான். யோசுவா, எனக்கு பிளெயின் சர்ஃபேஸ்லாம் வேண்டாம்ப்பா, நாற்பத்தஞ்சு வயசுல எவ்வளவு பலன் இருந்ததோ அதே பலன் எண்பத்தி ஐந்து வயதுல எனக்கு இருக்கு. எனக்கு மலை நாட்டத்தா, எனக்கு ராட்சதர்களை தா. வயது மூப்பு, ஏஜிங், it is cancelled. நான் காலேபோட சேர்ந்துட்டப்பா, எனக்கு எழுபத்தோரு வயசுங்க, இருபத்தஞ்சு வயசுக்குள்ள பலன் வந்துட்டு. ஏன் எழுதி இருக்கு? என்ன எழுதியிருக்கு? உங்கள் வயது திரும்ப வால வயது போல ஆகும். எழுதியிருக்கா? அல்லேலூயா. உங்கள் கால்கள் மான் கால்களைப் போல பலனடையும். வேற என்ன? உங்களுடைய பலன் எப்படி இருக்கும்? ஒரு ஆ ஒரு மாடு அந்த பலன் இல்லைங்க, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். சொன்னவர் பொய் சொல்லுவதற்கு மனிதன் அல்ல. இந்த வார்த்தைகள் எல்லாம் நான் தியானித்து தியானித்து அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு எப்பொழுது மாமிசமானதோ, வியாதிகள் இல்லை, வியாதிகள் இல்லை, விரக்தி இல்லை, வேற என்ன, பலவீனம் இல்லை. Always I am enthusiastic because my physical strength also keeping on enhancing. என்னுடைய சரீர பலனும் கர்த்தருடைய கிருப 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 பெருகிக் கொண்டே இருக்கிறது. காலேபோடு சேர்ந்துட்டேன். <laughs> அல்லேலூயா. ஏனென்றால் தேவன் சொன்னதை என் மைண்ட் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சு. தேவன் என்ன சொன்னாரு?
ஒரு மனிதன் இருக்க போகிறது நூற்றி இருபது வருஷம், ரைட்? மனுஷன் என்ன சொன்னா, பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம். நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையான தேவர்களே, அவருடைய கிருபை என்றைக்கும் இருக்கிறதுங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் பலத்தின் மேல் பலனடைவீர்கள், சுகத்தின் மேல் சுகமடைவீர்கள், விசுவாசத்தின் மேல் விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள். சத்தியத்தை சரியாக அறிய என்ன செய்யணும் எனக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லித்தரேன். உனக்கு அஞ்சு பைசா செலவில்லை. எல்லாவற்றுக்கும் தேவை விசுவாசம் தாங்க. யாரை பார்த்தோம்? யோசேப்பு, அவனுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது, இந்த பஞ்சத்தை நான் தீர்த்து விடுவேன். எலிசாவுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது, நாளைக்கு இந்த நேரம் என்ன இருக்காது, பஞ்சம் இருக்காது. யோசுவாவுக்கு ஒரு தைரியம், விசுவாசம், நான் பேசுகிறா சூரியன் இங்கே நிற்கும். அந்த தேவன், அந்த தேவனை நாம் ஆராதிக்கவில்லையா? நம்முடைய தேவன் மாறிவிட்டாரா? ஹல்லேலூயா. ஓ thank you master. யுத்தம் எதிரிக்கு மேலாக எழும்பினவள் யாருங்க? தெபொரா. தெபொராள் எழும்பும் வரை கிராமங்கள் பாழாய் கிடந்தன. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரிகளே, நீங்கள் எழும்புகிற காலம் வந்துவிட்டது. நீங்கள் தெபொராளோடு சேர்ந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்களும் வாழுவீர்கள். தேவன் உங்களை கொண்டு வையகத்தையும் வாழ வைப்பார். தெபொரா தில்லா நிற்கிறா. பாலாக்கு நீ போ, இல்லைன்னா நான் போய் அவங்களை சத்துருவை மேற்கொள்கிறேங்கிறாங்க. தெபொராள்களை எழுந்திருங்கள். தலைப்பு என்ன? எதிரிக்கு மேலாக எழும்பு, தோல்விக்கு மேலாக எழும்பு, வேற என்ன? பிசாசுக்கு மேலாக எழும்பு, சுவிசேஷ விரோதிகளுக்கு மேலாக எழும்பு, தரித்திரத்திற்கு மேலாக எழும்பு. கஷ்டம் இல்லையே? இவ்வளவுதாங்க. இதை குறித்து அறிகிற அறிவு. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், இரவும் பகலும் இதை தியானிங்கள். எனக்கு என்ன பயம் என்றால், உங்களுக்கு தவறான கண்ணாடியை போட்டு விட்டாங்க. நீங்க மாம்ச பிரயாசத்தையே தியானிக்கிறீங்க. நான் எந்த அளவு பரிசுத்தமா இருக்கணும், எந்த அளவு இன்னும் ஜெபத்தை கூட்டணும், எந்த அளவு பரிசுத்தத்தை கூட்டணும். அருமையானவர்களே, புதிய ஏற்பாட்டிலே எந்த நிபந்தனையே கிடையாது, except only one, that is faith. நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்கு என்னென்னலாம் செய்திருக்கிறார் என்கிற விசுவாசத்தை மாத்திரம் நீங்கள் பெருகி கொண்டே இருப்பீர்கள் என்றால் எந்த எதிரியை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடி விடுவாங்க. ஹல்லேலூயா. தெபொராள் மட்டும் இல்லைங்க, எஸ்தர் பெரிய அழிவு. லட்சக்கணக்கான யூதர்கள் அழிவு நின்று காக்கப்பட்டார்கள். ஏனென்றால் எதிரிக்கு மேலாக எஸ்தர் எழுந்தாள். கையெழுத்தே போட்டாச்சுங்க. இஸ்ரவேலர்கள் அத்தனை பேரையும் கொலை செய்வதற்கு ராஜா முத்திர மோதிரத்தை வச்சுட்டான். ஒன்ஸ் அது பண்ணி நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களுக்கும் செய்தியை அனுப்பியாச்சு. ஆனால் அந்த எஸ்தராலும் அந்த மொர்தெகாயாலும் அந்த சூழ்நிலைக்கு மேலாக எழும்ப முடியும் என்றால், the raise to the occasion, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பாருங்க, ரேசிங் டு the occasion. ஐயா, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீ எழும்பலாம். சிறைச்சாலையா இருந்தாலும் நீ எழும்பலாம். அப்படி என்றால் என்ன பொருள்? பேதுரு அதை எப்படி ஜெயித்தான்? இளைப்பார்னா, நல்லா தூங்குனான். ஏன்? அவனுக்கு தெரியும் இது எனக்கு நன்மையாகத்தான் முடியும். தூங்கிட்டான். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, பேதுருவோடு சேர்ந்து கொள்ளுங்க, இளைப்பாருங்க. எப்படி அங்கிள் இளைப்பாற முடியும்? என் பையனுக்கு கேன்சர், நீ இளைப்பாறாமல் எப்படி ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியும்? உன் கேள்விக்கு நான் ஒரு எதிர்கேள்வியை கேட்கிறேன். ஆ? எப்படி ஐயா, ஆ? என்னுடைய ஏழு வயசு பையன் கேன்சரு, நீங்கள் இளைப்பாற சொல்றீங்களா, அது சாத்தியமா? நான் ஒன்று கேட்கட்டுமா? நீ இளைப்பாறவில்லை என்றால் தேவனால் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? அதாவது நீ விசுவாசித்தால் இளைப்பாறுவாய், நீ விசுவாசிக்கவில்லை என்றால் தேவனால் அற்புதம் செய்ய முடியாது. எஸ், குஷ்டரோகிங்க, ஹீலிங்கே கிடையாதுங்க. அவன் வந்தான தேவனை தேடி, ரைட்? அப்போ அவனுக்கு விசுவாசம் இருந்ததா இல்லையா? அடுத்தது யார்? திமிர்வாதக்காரங்க. நாலு பேர் கூரையை பிரித்து இறக்குறாங்க. இவன் எதிர்த்து நிற்கல, சப்மிசிவா இருக்கான். ஏதோ எனக்கு ஒரு நன்மை நடக்க போகுதுப்பா, இயேசு ஆண்டவர் எனக்கு ஏதோ நன்மை செய்ய போறாரு. அப்போ அவன் என்ன நினைக்கல, இந்த திமிர்வாத வியாதியோடு தான் நொண்டி நொண்டி வாழ வேண்டும் என்கிற பொய்யை நம்பவில்லை. ஆண்டவர் அதில் ஒன்னே ஒன்று தான் பார்த்தாருங்க, விசுவாசத்தை மாத்திரம்தான் பார்த்தாரு. உடனே சீஷர் பேதுரு, இவன் நம்ம மதத்தை சேர்ந்தவனா யூதனா கேட்கவில்லை, இவன் நல்லவனா கேட்கவில்லை. ஹalleluya. ஓ thank you master. எத்தனை சான்றுகள் வேணுங்க? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை விட நீங்கள் பெரிய பஞ்ச பிரச்சனையில் இருக்கிறீங்களா? அடுத்த நிமிஷமே தூக்கி நெருப்பில் போட போகிறாங்கங்க. அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலகவில்லையே. எதிரிக்கு மேலாக எழும்புகிறவர்கள் எல்லா வல்ல தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடிப்பாங்கங்க. என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன்.
சேனையே பயந்து போயிருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்ல நாற்பது நாள் வெல் ட்ரைன்டு, ஃபுல்லி ஆர்ம்டு, எல்லா ஆதி அந்த ஆயுதங்களையும் தரித்திருக்கிறார்கள், கேடகத்தை வச்சிருக்கிறாங்க, பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. அவர்கள் அந்த ராட்சதனுக்கு எழுந்து நிற்க விரோதமாக எழும்ப முடியலையே. ஆட்டு இடையே எழுந்தானா ஏன்? அவனுக்கு சத்தியம் தெரியும். ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் அவர் ரட்சிக்கிறவர் அல்ல. இதெல்லாம் எனக்கு வேண்டியதில்லை, ஒரு கூழாங்கல்லு போதும். ராட்சதனை ஓட ஓட விரட்டி அவனுடைய தலையை எடுப்பதற்கு ஒரு ஆட்டு இடையனாலே விசுவாசிக்க முடியும் என்றால், ஒரு ஆட்டு இடையனாலே எழும்ப முடியும் என்றால், நீங்கள் சந்திக்கிற எந்த பிரச்சனைக்கும் விரோதமாக உங்களால் எழும்ப முடியும். அருமையானவர்களே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி வெளியே நெருப்புல போடும் போதுங்க அவங்க விசுவாசத்தை விட்டு விலகவில்லை. தோல்வியாகிய எதிரிக்கு எதிர்த்து நின்னாங்க, எழும்புனாங்க. எங்கள் தேவன் எங்களை பாதுகாக்க வல்லவர்ப்பா. அவர் பாதுகாக்காம போனாலும் சரி, நீர் நிறுத்துகிற சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். ஆண்டவர் கைவிட்டுட்டாரா? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். எஸ்தர் அப்படிதான் சொல்லிட்டு போறா, நான் செத்தாலும் சாகுறேன். எஸ்தர் தேவன் சாகிறதுக்கு விடலைங்க. நீங்க எதுல மாட்டிட்டு இருக்கீங்கன்னு நான் கடைசியில் சொல்றேன். ஹல்லேலூயா. ஏன் இன்னைக்கு கிறிஸ்தவ பயந்து போய் வாழுகிறது, குந்தி குந்தி வாழுகிறது? தேவன் அவர்களுக்கு மேலே வச்சிருக்கிற சில காரியங்களை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள். ஓகே பாருங்கள், அடுத்தது புயல் வருது. சீஷர்கள்லாம் பயந்து நடுங்கிட்டான், முடிவு பண்ணிட்டான். ஐயரே, நாங்கள் மூழ்கடிக்க போறோம், உமக்கு கவலை இல்லையே, நீர் இங்க மறைஞ்சு கலிலேயா கடற்கரையில தோன்றி விடுவீர், எங்களுக்கு அந்த வல்லமை இல்லையே. ஹல்லேலூயா. ஓ, புயல் ஒரு எதிரி இல்லை, பேரிரைச்சல் ஒரு இறை ஒரு எதிரி. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இறையாதே அமைதலாயிர். அமைதலாயிட்டுங்க. எதிரிக்கு எதிராக எழும்புகிறவர்கள் எல்லையில்லாத சாதனை செய்வீர்கள். Simple simple simple. பல பிரச்சனை சொல்லியிருக்கிறேன். யாருமே எஃபர்ட் போட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்யலைங்க. பஞ்சத்தை போக்குவதற்கு பேசினான், ரைட்? பட்டினியை போக்குவதற்கு பேசினான், இருளை அகற்றுவதற்கு பேசினான், வயது மூப்பு நீங்குவதற்கு பேசினான். ஹல்லேலூயா. அழிவிலிருந்து வெளியே வர பேசினான், அக்கினி நெருப்பு தங்களை சேதப்படுத்தாது என்று விசுவாசித்தாங்க. பாருங்க, கஷ்டப்பட்டு நீங்க கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் நான் ஊழியமே செய்ய மாட்டேங்க. நாற்பது நாள் உபவாசம் பண்ணி நான் ஊழியத்துக்கே வந்திருக்க மாட்டேன். நாற்பது நாள் உபவாசம் பண்ணினாதான் உன்னால அற்புதம் செய்ய முடியும் என்று ஒரு நிபந்தனை இல்லை, இல்லை, இல்லைங்க. ஹல்லேலூயா. பாருங்கள், மரணமாகிய எதிரி, பத்து இடங்களிலே வேதத்திலே சடலங்கள் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஏன் எதிர்த்து நின்றாங்க? எதிரிக்கு மேலாக எழும்புனாங்க. யாரெல்லாம் எழும்புனா? எலிசா, ஆ எலியா முத எழும்பிட்டான். அப்புறம் யாரு? எலிசா, இயேசு கிறிஸ்து, பேதுரு, பவுலு, எல்லாருமே மரணமாகிய எதிரிக்கு மேலாக எழுந்ததுனால தான் சரித்திரம் படைத்தார்கள். அதனால தான் இயேசு சொன்னார், உன்னால எழும்ப முடியுப்பா, ஏன் நீ நான் செய்ததையும் செய்ய வல்லமை மிக்கவன், நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களையும் செய்ய உனக்கு வல்லமை இருக்கு, அதிகாரம் இருக்கு, ஆளுகை இருக்கு. சொன்னவர் யாருங்க? பொய் சொல்லுகிறதுக்கு மனிதன் அல்லவே. அந்த தகுதியையும் அந்த அந்தஸ்தையும் அந்த ஆற்றலையும் தராமல் அவர் சொல்லவே மாட்டார். சொல்லிட்டாரு, நான் செய்ததை விட பெரிய கிரியைகள், நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் எந்த எதிரிக்கு மேலாக, எந்த பிரச்சனைக்கு மேலாக நீ எழும்பி நிற்பீங்க, பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஓ thank you master. ஒரு பத்து பேர் சொன்ன பாருங்க இந்த லிஸ்டில், இவங்கள்ட்ட காணப்பட்ட மூன்று பொதுவான அறிவுகள். அறிவு விடுதலை தரும். You shall know the truth and the truth shall set you free. Right? என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். அப்படின்னா என்ன பொருள்? சத்தியத்தை சரியா அறியல. எனவே இவர்களாலே கடினமான சூழ்நிலைகளிலே தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க முடியவில்லை. பிசாசு ஃபுட்பால் ஹாக்கி விளையாடுறார், அதான் சங்காரமாகிறார்கள். பாருங்கள், உங்களுக்கு தேவையான அல்லது இவர்களுடைய சூப்பர் நேச்சுரல் சக்சஸுக்கு ஒரு மூன்று காரணம் பாருங்க. மூன்று சத்தியங்களை அறிந்திருந்தார்கள். முதலாவது என்ன அறிந்திருந்தார் என்றால், they had known that they are fully qualified. Very important truth. நீ மறுபடி பிறந்திருக்கிறாய் அல்லவா, நீ full you are fully qualified, பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று பல செய்திகளில் சொல்லியிருக்கோம். நீதிமானாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், ரோமர் எட்டு முப்பது. பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், எபிரேயர் பத்து பத்து. பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், கொலோசியர் ரெண்டு பத்து, எபிரேயர் பத்து பதினாலுங்க. You are fully qualified என்கிற சத்தியத்தை நான் என்றைக்கு ஏற்றுக்கொண்டேனோ அநேக நன்மைகளை ருசி பார்க்கிறேன். அநேகருக்கு ஆசீர்வாதமாக நான் விளங்குகிறேன். தினந்தோறும் குதூகலம், கொண்டாட்டம், வியாதி, விரக்தி, விபத்து இல்லாத வாழ்க்கை. ஹல்லேலூயா. அப்போ முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை அறிந்திருக்கிறீர்களே, நீங்கள் முற்றிலுமாக உங்களுடைய ஆவி மனிதனிலே தக தகுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. உன்னை இலவசமாக தகுதிப்படுத்தியது தான் அவருடைய அனந்த ஞானம்.
அதே அவருடைய அனந்த ஞானம் என்ன செய்யிட்டு தெரியுமா? எப்படி உன்னை பரிபூர்ணமாக தகுதிப்படுத்தி விட்டதோ அதே போல உன்னை பரிதுர பரிபூரணமாக வல்லமைப்படுத்தி விட்டது. They have known eh, the supernatural power is available wherever they go, twenty-four by seven. அவங்களுக்கு தெரிஞ்சதுங்க, நான் எங்கே போனாலும் எனக்குள்ள பயங்கரமான வல்லமை இருக்கு. நான் பேசினா அது ஜீவ தண்ணீரை போல கடந்து சென்று ஜனங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கங்கிற நாலேஜ். இந்த நாட்களில் தேவனுடைய அனந்த ஞானம் என்ன சிம்பிளிஃபை பண்ணிட்டு, ரைட்? நம்ம கேமராவில் இது பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டு கழித்து கேட்க போகிற நபர்களுக்கும் அது அந்த ஜீவ தண்ணீர் அவர்களை பாய்ந்து சென்று அவர்கள் மீது கிரியை செய்து அவர்களை விடுவிக்கிறதை. It is not is it not awesome? அது ஆச்சரியமான அனுகூலமான காரியம் இல்லையா? முதலாவது பாருங்க, நீங்கள் தகுதியாக தகுதியாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நான் எவ்வளவு ஆணித்தரமாக எதனால சொல்கிறேன் தெரியுமா? ஒரு இருபது நிமிடங்கள் நான் பேசுகிற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியுது பாருங்க. இதுவே போதுங்க, நீங்க மறுபடி பிறந்துட்டீங்க, நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இரண்டாவது பாருங்க, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை போல ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள். மூன்றாவது, அந்த கலக்குனாங்க பாருங்க, உலகத்தை உலுக்கினார்களே, பஞ்சத்தை போக்குனார்களே, மரணத்தை ஜெயித்தார்களே, சடலத்தை எழுப்பினார்களே. அவர்களுக்கு ஒன்று தெரியும், பேசினா போதும் பிரச்சனை நீங்கிரும். ஹல்லேலூயா. எலிசா என்ன பேசுனா? எல்லாரும் வாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், இருபத்தஞ்சாவது நிமிஷம் மணி நேரத்தில் பஞ்சம் நீங்கிறோம் அப்படி சொன்னா நீங்க இருக்காதுங்க. <laughs> மார்க்கு பதினொன்று இருபத்தி மூணு, அப்பொழுதே அவனுக்கு மாம்சமாயிற்று. எவனாகிலும் இந்த மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசிட்டா போதும், கை வச்சிட்டா போதும், கொம்பை தூக்கி போட்டா போதும், செத்த சரீரத்தின் மேல படுத்து எழுந்தா போதுங்க. Power, super natural power. அதுதான் என்னது? ஜீவ தண்ணீர், லிவிங் வாட்டர். இப்போ பாருங்க, நீங்க ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்பதாக இதை கேட்கும் போது இருந்த அவிசுவாசம் அநேகம் நீங்கி விட்டன பாருங்க. பயம் போயிட்டு பாரு. ஏன்? நான் பேசும்போது எனக்குள்ள இருந்து அந்த ஜீவ தண்ணீராகிய தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வந்து என்னுடைய சத்தத்தின் மூலமாக அது உங்களை விடுவிக்கிறதாக இருக்கிறது. அதனால தான் நான் தைரியமாக சொல்றேன், உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் அவனை எட்டி உதைத்து அவனுக்கு மேலாக எழும்ப உனக்கு முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, நாவு ரொம்ப முக்கியமான ட்ரூத்துங்க. நாவு உங்க நாவில் உள்ள அதிகாரத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். யார் நான் அந்த புக்கை இருபத்தஞ்சு நேரம் வாசித்தேங்க. கர்த்தருடைய கிருபை ஒரு பத்தாயிரம் மிரக்கள். ஏனென்றால் எப்பொழுதும் எதிரிக்கு மேலாக எழும்பி அவனை காலும் கீழே தான் நான் வச்சுட்டு இருக்கேன். அது கர்த்தராலே ஆயிற்று. அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள், அருமையான தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். அந்த எலிசாவை போல எதிரிக்கு மேலாக எழும்பு எழும்புவார்களாக. அந்த இருளை போக்கின யோசுவாவை போல, ஓ அந்த காலேபை போல, தாவீதை போல இவர்கள் எழும்பி பிரகாசிப்பார்களாக. ஏற்றமிகு வாழ்க்கை வாழ்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.